கேரட் பருப்புசிலி. இதுக்கு முதல்ல அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வரமிளகாயும் போட்டு 1/4 கிலோ கேரட் அதை நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு 5 to 7 minutes மூடியை போட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க. கேரட் கறி தனியாக பண்ணிக்கணும். மேலாப்பில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போ இந்த பருப்பு வந்து நன்னா உங்களுக்கு ஊறி இருக்கும் இல்லையா, இந்த பருப்பை வந்து நன்னா ஒரு 4-5 வரமிளகா, அதுக்கு உண்டான உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டுருணும். அரைச்சின்ட்டு குக்கரில் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும். இட்லி தட்டில் கூட நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு 10 நிமிஷம். அது ஸ்டீம் பண்ணி எடுத்த உடனேயும் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடணும் வெளியில். அது நல்லா இந்த மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும் உதுத்தா. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த பருப்பை போட்டு நல்லா கலந்து விடணும். அது வந்து நல்லா உதிரி உதிரியாக ஆகும் பாருங்கோ. ரொம்ப அப்படியே விட்டெல்லாம் அடி பிடிச்சிடும், பார்த்து பண்ணணும். இந்த கல்யாணத்துலலாம் பொடி மாதிரி போடுவா, அது வந்து எனக்கு பிடிக்காது. மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு இது வந்து ஒரு புட்டு மாதிரி இருக்கும். இது பருப்பு கொஞ்சம் சிலது பொடியாக இருக்கும், சிலது முழுசாக இருக்கும், அந்த மாதிரி நல்லா இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கோ. இன்னைக்கு ரசத்து கூட, ஈயச்சொம்பு ரசத்து கூட இதுதான். மீண்டும் சந்திப்போம்.